இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பான அதிவிசேஷமான பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகங்களே இருக்கு. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம யார் ஒருத்தங்க தொடர்ந்து பூஜைகள் பண்றோமோ, அம்பால சேவிக்கிறோமோ, நமக்கு நல்ல தீர்க்க சுமங்கல யோகம். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஏதாவது சுப காரியங்கள் தடைப்பட்டுகிட்டே இருக்குன்னா அந்த தடைப்பட்ட சுப காரியங்கள், மங்களங்கள் இது எல்லாம் கூடி வருகின்ற அற்புதமான யோகத்தை இந்த மாசி வெள்ளிக்கிழமையில நம்ம செய்கின்ற எளிமையான பூஜைகளை கொண்டு வரோங்கிறது தான் ஐதீகம். அப்படி இந்த மாசி மாத வெள்ளிக்கிழமைக்கு அப்படி என்ன விசேஷங்கள் இருக்கு? நம்ம குடும்பத்துல நம்ம இது மாதிரி மங்களங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறை, அதுவும் தீப வழிபாட்டு முறைதான் இப்ப இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க இப்ப வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அதிவிசேஷம் நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. எப்பயுமே நீங்க வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம்னு நீங்க கேலண்டர்ல பார்த்துட்டாலே அந்த நாள் நம்ம வந்து கோபூஜை பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது நாளைக்கு மாசி வெள்ளியோக்கிழமைக்கு நமக்கு இப்படி உத்திரட்டாதி சேர்ந்து வந்திருக்குது அதிவிசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும். இப்போ உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது கோபூஜைகள் பண்றாங்கன்னா தாராளமாக நீங்க கலந்துக்கலாம். பெரிய பெரிய சிவன் கோவில்கள் எல்லாம் மதியான பொழுதுல இந்த மாதிரி கோ பூஜைகள் பண்ணுவாங்க. அதுல நீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அப்படி கலந்துக்கலாம். இல்லாட்டி எல்லாருடைய வீடுகளிலும் கோமாதா சிலை இருக்கும் பாத்தீங்களா? அந்த கோமாதா சிலைக்கு உங்களால முடிந்த அபிஷேகங்கள் இல்லாட்டி வேற ஏதாவது பூக்களால அர்ச்சனைகள் பண்றது, அப்படி எளிமையான ஒரு விஷயங்கள் மட்டும் நாளைய தினம் நீங்க செஞ்சாலே போதும். ஏன்னா ஒருத்தங்க கோ பூஜை பண்றது, கோ வழிபாடு பண்றது அப்படின்னாலே இந்த பசுமாடுனாலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதுல வாசம் புரிவதாக ஐதீகங்கள் இருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யக்கூடிய இந்த கோபூஜையானது நம்ம குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு மகாலட்சுமி யோகம், ஒரு செல்வ செழிப்பு, இது எல்லாமே நிச்சயமா கொண்டு வருங்கிற ஐதீகங்கள் இருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள எங்களால இது மாதிரி கோமாதா சிலைகள் இல்ல, கோமாதாக்கு எதுவும் பூஜைகள் எல்லாம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கூட நம்முடைய கோவில் பக்கத்திலேயோ தெருவோரத்திலேயோ எவ்வளவோ பசுமாடுகள் இருக்கும் பாத்தீங்களா? அந்த பசுமாடுகளுக்கு ஏதாவது ரெண்டு வாழைப்பழங்களோ கீரையோ இப்படி நம்ம அது ஏதாவது ஒரு உணவுப் பொருட்கள் நம்ம நாளை தினம் வாங்கி கொடுத்தாலே போதும். நல்லபடியான ஒரு செல்வ யோகமும் மகாலட்சுமியுடைய இந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாமே நம்ம தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு.
அதனால நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. அதே மாதிரி மாசி மாதம் முடிவதுக்குள்ள ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நம்ம குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கும், குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு நல்லபடியா அந்யோன்யமா இருப்பதற்கும், மாங்கல்ய பலம் கூடுவதற்கு, தீர்க்க சுமங்கலில யோகம் கிடைப்பதற்கு, நம்முடைய கணவர் நல்லபடியா ஆயில் ஆரோக்கியத்தோடு இருப்பதற்கு வீட்ல இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்க செஞ்சாலே போதும். இப்ப பதிவை பாக்குறீங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நீங்க தாராளமாக ஏத்தலாம். இப்ப சப்போஸ் பெண்களுக்கான பீரியட்ஸ் இது மாதிரி இருந்துச்சு, நமக்கு நாளைக்கு ஏத்த முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மாசி மாசம் முடிவதற்குள்ள ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நம்ம இந்த தீப வழிபாட்டை பண்ணலாம். இந்த மாசி மாதத்துக்கும் அம்பாளுடைய வழிபாட்டுக்கும் நமக்கு அப்படி என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துல தான் தெய்வங்களே நமக்கு பூமிக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய அற்புதமான மாதமா இருக்கு. ஏன்னா மகா சிவராத்திரியா இருக்கட்டும், மாசி மகமா இருக்கட்டும், நமக்கு காரடியா நோன்பு, இது எல்லாமே நமக்கு மகாலட்சுமியுடைய ஒரு அனுக்கிரகம் நமக்கு கிடைப்பதற்கான அற்புதமான ஒரு நாள். நம்ம குடும்பத்துல நல்லபடியான தீர்க்க சுமங்கல யோகம் கிடைப்பதற்கும் மாங்கல்ய பலம் நிலைக்கணும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லாருமே இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு மஞ்சக்கயிறு மாத்திக்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. இது கூட மாசி மாதத்துல தானே நமக்கு ஒரு நடக்கும். ஒரு பழமொழி கூட இருக்கு. என்னன்னா, மாசிக்கயிறு பாசி படியும். அதாவது மாசி மாதத்துல யார் ஒருத்தங்க தாலி கயிறு மாத்திக்கிறோமோ அவங்களுடைய வாழ்க்கையானது பாசி படிகிற அளவுக்கு அவங்களுடைய தாலி பாக்கியம் அவ்ளோ நீடிச்சு நல்லா நிலைச்சு நிக்குமா, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது தான் இதற்கான ஒரு அர்த்தம். அதனாலதான் மாசி மாதத்துல நமக்கு அது மாசி மகம் வரக்கூடிய அந்த நாள்ல நமக்கு இது மாதிரியான அந்த தாலி மாற்றுகின்ற வைபவங்கள் இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே செய்வாங்க. அப்படிப்பட்ட அனைத்து சுப நிகழ்வுகளும் நமக்கு மங்களமான ஒரு நிகழ்வுகள் நடக்கிறது எல்லாமே இந்த மாசி மாதத்துல தான். அதனாலதான் இந்த வெள்ளிக்கிழமையானது நமக்கு ரொம்ப சுபிக்ஷத்தை தரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையா வரும். அப்படி நம்ம குடும்பத்துக்குள்ள நல்லபடியா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், ஈகோ, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கிறாங்க. அதாவது ஒரு கணவன் மனைவி உறவு ஒரு நல்லபடியா இருந்தாதான் அந்த குடும்பமே ஒரு சந்தோஷமாக இருக்கும், குழந்தைகளும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதனாலதான் அப்படி நம்ம குடும்ப ஒற்றுமை நல்லபடியா இருக்கணும். அதே மாதிரி தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நம்ம வீட்ல நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க நல்லா ஆத்மார்த்தமா மகாலட்சுமி தாயை வேண்டிட்டு இந்த அற்புதமான தீப வழிபாட்டை மாசி மாதத்துல வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க செஞ்சாலே போதும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூஜை அறையில சின்னதான ஒரு பித்தளை தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து தேவைப்படுகின்ற ஒரு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா மஞ்சள் தாங்க.
மஞ்சள் நம்ம ஏற்கனவே வந்து பூஜைக்கு வாங்கி இருக்கோம் அப்படின்னா தாராளமாக அந்த மஞ்சள் உபயோகப்படுத்திக்கலாம். இல்ல நீங்க புதுசா இப்ப வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கனாலும் பரவாயில்ல, புதுசா நம்ம வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து மஞ்சள் குங்குமம் வாங்கி வச்சுட்டு சுவாமி கிட்ட வச்சுட்டு நீங்க இந்த இந்த வழிபாட கூட பண்ணலாம். அப்படியே சின்னதான ஒரு பித்தளை தட்டுல ஒரு நல்லபடியான கொஞ்சம் நல்ல சுத்தமான மஞ்சள் நீங்க வாங்கிட்டு வச்சுட்டு அதுக்கு மேல அகல்ல நீங்க மஞ்சள் கலர்ல திரி போட்டுட்டு, நிறைய பேர் எப்பவுமே பூஜைக்கு வெள்ளை திரி தான் நம்ம சொல்லியிருப்போம். ஆனா மஞ்சள் திரி மஞ்சள் திரி இப்ப கடையில கிடைக்குது, முடியும்னா வாங்குங்க. இல்லாட்டி மஞ்சளே கொஞ்சம் லைட்டா நீங்க அந்த திரிய போட்டு நம்ம அப்படி துவைச்சு எடுத்து கொஞ்சம் காய வச்சுட்டாலே மஞ்சள் திரி ஆயிடும். அந்த மஞ்சள் திரிய போட்டு நெய் விட்டு, இல்லாட்டி நெய் இல்லாத பட்சத்துல நல்லெண்ணெய் விட்டு நீங்க ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் நீங்க ஏத்துனாலே போதும். இந்த தீபத்தை நம்ம எப்ப ஏத்தணும்னா, எந்த நேரத்துல ஏத்தணும்னு கேட்டீங்கன்னா, காலையில வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்தலாம். இல்லாட்டி நமக்கு வெள்ளிக்கிழமை மாலை நேரம், இல்லாட்டி சுக்கரஹோரை நேரம் இருக்கு பாத்தீங்களா, ராத்திரி வரக்கூடிய எட்டு எட்டு ஒன்பது இப்படி நமக்கு சுக்கரஹோரை நேரங்கள் இல்லாட்டி காலை அல்லது மாலை, இது மாதிரியான நேரத்துல நம்ம வீடுகள்ல இந்த ரொம்ப மங்களத்தை தரக்கூடிய மஞ்சள் தீபத்தை நம்ம ஏத்தி இப்படி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஏதாவது அதுல மந்திரங்கள் சொல்ல தெரியும், லட்சுமி துதிகள் தெரியும் அப்படின்னா நூற்று எட்டு போற்றிகள் சொல்லலாம். லட்சுமியுடைய அஷ்டோத்திரங்கள் நமக்கு வேற நாமாவளிகள் அப்படி என்ன உங்களுக்கு தெரியுதோ அது மாதிரியான மந்திரங்கள் சொல்லலாம். இல்லாட்டி ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய உதிரி புஷ்பங்கள், மல்லிகை பூ எல்லாம் இப்ப நமக்கு சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மல்லிகை பூ எடுத்துக்கலாம், ரோஜா பூ எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நமக்கு மகாலட்சுமிக்கு அந்த யோகத்தை தரக்கூடியது. அப்படி அந்த மாதிரியான பூக்கள் வச்சு ஒரு நூற்று எட்டு முறை ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூக்களால நம்ம அர்ச்சனை பண்ணி, இல்லாட்டி குங்குமத்தால நம்ம அர்ச்சனை பண்ணி, நம்ம அந்த குங்குமத்தை டெய்லி நம்ம பொட்டு வைக்கிறப்ப நெத்தியில அப்படி வச்சுட்டு தாலி சரடுல நம்ம வச்சுட்டு வரப்ப நல்லபடியான ஒரு மாங்கல்ய யோகமும் கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துக்குள்ள நல்லபடியாக ஒரு அந்யோன்யம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்கள் எந்த விஷயங்களாக வேணாலும் இருக்கலாம். சுப காரியங்கள்னா கல்யாணம் மட்டும் கிடையாதுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான உயர்வுகளும் நமக்கு சுப காரியங்கள் தான். அப்படி எதுலெல்லாம் தடைகள் இருக்கோ அந்த எல்லா தடைகளையும் முறியடிச்சு வீட்ல மங்களங்களை கொண்டு வர்றதுதான் இந்த அற்புதமான மஞ்சள் தீபம். இந்த பூஜைக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த அடியில இருக்கக்கூடிய மஞ்சளை நம்ம இத வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்த நாளைக்கு நீங்க அதை வந்து நிறைய பேர் வந்து பூசி குளிப்பாங்க. அது மாதிரி பூசி குளிக்கிறவங்களா இருந்தா பண்ணிக்கலாம். இல்லாட்டி அடியில கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் அப்படியே படிஞ்சிருச்சுமா அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக அது மஞ்சளை மட்டும் பிரசாதமாக எடுத்துட்டு டெய்லி நம்ம நெத்தியில இப்படி வச்சுட்டு வரப்ப நல்லபடியான மங்களங்கள் நிச்சயமாக நம்மை தேடி வரும். அதனால ரொம்ப ஒரு எளிமையான தீப வழிபாடுதான். ஆனா கண்டிப்பா மாசி மாதம் முடிவதற்குள்ளாகவே இந்த மஞ்சள் தீபத்தை உங்க வீட்ல ஏத்தி பாருங்க.
கண்டிப்பா எல்லா விதமான மங்கள நிகழ்வுகளும் உங்க குடும்பத்துக்கும் நடக்கும். இந்த ஒரு பதிவு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல மங்களநாயகியே போற்றி போற்றி அப்படிங்கிற அற்புதமான வார்த்தைய மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயமாக மங்களங்கள் உங்க வீட்டுக்கு சீக்கிரமா நடக்கட்டும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளை பார்ப்பதற்கு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும்.